எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக பேப்பரில் பார்த்து நின்றுருப்பீங்க. நம்ம காதல் படத்தில் விஜயகாந்தா நடிச்சிருந்தார். இவர் தான் ஒரிஜினல் பேர் பாபு. சூளையில் கோயிலுக்கு கோயிலில் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு அப்படி இருந்தார். முன்னாடி ஒரு ரொம்ப ஃபேமஸான அந்த ஒரு டைலாக்ல ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ தான் அப்படின்னு ஒரு டைலாக்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர். இப்போது சந்தர்ப்பம் சூழ்நிலை ஒன்றும் இல்லை, ரீசெண்டாக அவங்க ஒரு ஒன் இயர் ஒரு எயிட் மந்த்ஸ் பேக் அவங்க அப்பா அம்மா இமீடியட்டாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இறந்ததால அவருக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாமல், பார்த்துக்க ஆள் இல்லாமல், ஒரு கிரிப் இல்லாமல் இந்த மாதிரி ஆயிட்டாரு. ஸோ அந்த நியூஸை பார்த்துட்டு தீனான உடனே அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சி இன்னைக்கு காலைல நானும் தீனான ஒரு ரெண்டு நாள் அலைஞ்சு இன்னைக்கு காலையில் போயிட்டு அவரை ரெக்கவர் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். தீனானன் தான் பார்த்துக்க போறாரு. ஸோ விஜயகாந்த் இவரை திருப்பி இண்டஸ்ட்ரியில கொண்டு வந்து அவருக்கு தேவையான உதவிகள், அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து தங்குறதுக்கு இடம் வசதி பண்ணி இதை பண்றதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ எதுக்குன்னா, அவருக்கு நீங்க ஏதாவது உதவி பண்ணணும், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கோ தீனானனுக்கோ எனக்கு ஃபேஸ்புக்ல தீனானன் நம்பருக்கோ கரெக்டாக கால் பண்ணி உங்களால முடிஞ்ச விஷயங்க. நிறைய பேர் உதவி பண்ண சொல்லிருக்கீங்க. அது தான் சொல்லுங்க பாபு,
இவர் என்ன கூட்டின்னு வந்தார் அண்ணன். வந்து அவர் வீட்டில் வந்து இருந்து ஒரு படத்தில் கூட்டின்னு வந்தாப்புல எங்கள் வீட்டில் வந்து இருந்துருப்பா கூட வந்துரு படத்தில் வாய்ப்பு வாங்கி தரேன்.
சொல்ல வாய்ப்பு கேளு.
ஏன்னா படத்தில் எனக்கு பட வாய்ப்பு கொஞ்சம் கொடுங்கண்ணா,
எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
வாழ்க்கை வாழ்க்கைக்காக.
வாய்ப்பு கொஞ்சம் கொடுங்கண்ணா.
சரி, அண்ணன் பேசுவாரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சாய்தீனா பேசுறேன். ஏற்கனவே நிறைய உதவிகள்லாம் நிறைய பேர் செஞ்சிருக்கீங்க பெரியவங்கலாம். இன்னைக்கு வந்து என்னுடைய என்னுடைய நண்பனான என்னுடைய சகோதரனான பாபு வந்து இங்க இருக்கா போல. காதல் படத்துல ஒரே ஒரு டைலாக்ல இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத ஒரு ஒரு மிகப்பெரிய அந்த பூம் உருவாக்கினவர் நம்ம நண்பர். ஆனா இன்னைக்கு அவருடைய நிலைமை வந்து எப்படி இருக்குதுன்னா, பெற்ற தாயும் இல்ல, தகப்பனும் இல்ல, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இல்ல. இன்னைக்கு வந்து கோவில்ல வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோல தூங்கிட்டு அப்படியே இருக்காரு. இதை பத்தி பேப்பர்ல பார்த்தோம். பார்த்த உடனே போயிட்டு திரும்ப இன்னைக்கு திரும்பவும் வந்து எப்படியாவது சினிமாவில வந்து மறுபடியும் பழையபடி வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நான் ஒரு நிமிஷங்க, டேய் அவனை போய் இது பண்ணு. என்ன எப்படியாவது வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்களால முடிஞ்ச உதவி, என்னால முடிஞ்ச உதவி. இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு நாள் மனநிலை சரியில்லை அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு பாபா பார்க்கும்போது மனநிலை சரியில்லை மாதிரிலாம் தெரியல, மன அழுத்தம் தான் ஜாஸ்தியா இருக்குது. நல்ல நண்பர் வேணும், நல்ல உறவு வேணும். அது இருந்தா இந்த நல்ல தூக்கம் வேணும்.
நல்ல தூக்கம் வேணும்.
அது இருந்தா கண்டிப்பா இந்த மன அழுத்தம் போயிடும் நான் நினைக்கிறேன். ஸோ பாபுக்கு வந்து நல்ல அண்ணனா, நல்ல உறவு உறவுக்காரனா, நல்ல நண்பனா நாங்க இருக்கிறோம். நான் மோகன் எல்லாருமே இருக்கிறோம், நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஸோ அதனால நான் வீட்டில் வச்சு நான் பாத்துக்கிறேன் மோகனை, பாபுவை. இப்போ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். பாபுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, பட வாய்ப்புகள் ஏதாவது, அதுக்கப்புறம் மேன்ஷன்ல தங்கி ஒரு ஒரு வாரம் இங்க நான் பாத்துக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடம் பார்த்து மேன்ஷன் பார்த்து பாபு தங்க வச்சு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்து அவருக்கு ஒரு நல்ல அடுத்த லெவல் கொண்டு போய் அவரை மறுபடியும் நடிக்க வைக்கிறதுக்கு வடபழனியில மறுபடியும் உலா வரணும்.
ஆமா, ஸோ சில அத்தியாவசிய தேவைகள் பாபுக்கு செய்ய வேண்டியது இருக்கு.
அதுக்கு நம்ம எல்லாரும் உதவி செய்யணும்.
நிறைய குரூப்ல பாபுக்கு உதவுறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருந்தாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய ஆக்டர்ஸ் ரெடியா இருந்தாங்க. அது உதவணும்னு நினைக்கிறவங்க டேரக்டா உதவிடலாம். என்ன எனக்கும் தீனாந்தனும் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா டேரக்டா பாபு வந்து பார்க்கலாம். செய்ய நினைக்கிறத ஸ்ட்ரைட்டா வந்து செஞ்சிருங்க. Thanks. மறுபடியும் பாபு ரெடி பண்ணிட்டு திருப்பி உங்களை இன்னொரு வீடியோல நானும் தீனாந்தனும் மீட் பண்றேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
முக்கியமான விஷயம், பாபு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காருன்னு எடுத்து போட்ட அந்த போட்டோகிராஃபருக்கும் யார் அந்த விஷயத்த போட்டாங்களோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதனாலதான் அதனாலதான்
என்னுடைய என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தீப்பெட்டி கணேசன், இன்னும் நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க பாபுனுடைய நலன் விரும்பிகள்.
ஆமா,
எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you.
திருப்பி உங்களை மீட் பண்றேன்.
கண்டிப்பா.